நம்ம கௌதம் வீட்டுக்கு வந்தவர் இப்போ எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா கிளாரிஃபை பண்ணிட்டு, இந்த வீட்டுக்கும் எனக்கும் எந்த ஒரு சம்மந்தமும் கிடையாது, நீங்க என்னை பார்க்க வரணும் அப்படின்னா எப்ப வேணாலும் வரலாம், இந்த மொத்த சொத்துமே கார்த்திக்கு தான் சொந்தம், கார்த்திக்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த சொத்து எல்லாத்தையுமே கொடுத்துருங்க, கார்த்திக் ஐஸ்வர்யா தான் உங்களோட உண்மையான வாரிசு, நான் இந்த சொத்து அதுக்கு அந்த பணம் அதுக்காகலாம் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து இந்த வீட்டில் யாரு கூடயும் பழகவும் இல்லை, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இது எதுவும் எனக்கு தேவையும் கிடையாது, அதை மட்டும் எல்லாருமே புரிஞ்சுக்கிட்டா போதும். அது மட்டும் இல்லாமல் நான் எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நன்றி கடன் பட்டிருக்கேன், நானும் இலக்கியா ரெண்டு பேரும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீட்டை விட்டு போறோம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இந்த வீட்டை விட்டு அவங்க பொட்டி படிக்கையோட போறதுக்கு ரெடியா இருந்துட்டு இருக்காங்க. ஏன்னா நம்ம இலக்கியாவால கௌதம மீறி எதையும் செய்ய முடியாது. ஏற்கனவே கௌதம் ஒரு வார்த்தை கேட்டதுலயே நம்ம இலக்கியா மனசுடைஞ்சு போயிட்டாங்க. என்ன பண்றது ஏது பண்றதுன்னு சொல்லிட்டு தெரியாம இருந்துட்டு இருந்தாங்க. இந்த மாதிரி ஒரு நிலைமையில நம்ம கௌதம் சொல்றபடிதான் கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இலக்கியா முடிவு பண்ணி அவங்க கூடயே பொட்டி படிக்கையோட வந்து பார்த்தீங்கன்னா கிளம்புறதுக்கு தயாராயிட்டாங்க. இது ஒரு பக்கம் இருக்கும்போது அடுத்ததா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரேவதி அவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா மாஸ் என்ட்ரி கொடுத்து கௌதம் தம்பி நானும் உங்க கூடவே வந்துடுறேனே அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா கேட்க ஆரம்பிச்சாங்க. இப்பதான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரேவதிக்கு சந்தோஷமா இருக்கும். ஏன்னா கௌதம் கூட ரொம்பவே க்ளோஸா ஒரு சின்ன வீட்டுல அழகான குடும்பமா வாழலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே சந்தோஷமா இருக்க போறாங்க. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம இலக்கியா இருந்துட்டு அந்த கடவுளை வேண்டிட்டு இருக்காங்க, போட்டோ எடுத்து வச்சு வேண்டிட்டு இருக்காங்க. எப்படியாச்சும் வந்து பார்த்தீங்கன்னா என் புருஷனை என் கண்ணில் காட்டிடு, கௌதம் எங்க கௌதம் போனீங்க, என்னாச்சு கௌதம், எதுக்காக இப்படி வந்து பண்ணிட்டு இருக்கீங்க, ஏதோ ஊர் உலகத்துல வந்து பார்த்தீங்கன்னா தப்பு எல்லாருமே வந்து பண்றாங்க, நீங்க எந்த ஒரு தப்பும் பண்ணாம எதுக்காக உங்களை நீங்களே வந்து பார்த்தீங்கன்னா தண்டனை கொடுத்துக்கணும், தயவு செஞ்சு மீண்டும் வாங்க வந்து கௌதம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து வேண்டிக்கிட்டு இருக்காங்க. அவங்களோட வேண்டுதல் வீணாகல. இந்த எஸ்எஸ்கேவோட போட்ட பிளான் தான் வந்து பார்த்தீங்கன்னா வீணாச்சு, இந்த அஞ்சலியோட பிளான் தான் வீணாச்சு. இது ஒரு பக்கம் இருக்கும்போது இப்போ வந்தவர் வந்து பார்த்தீங்கன்னா என்ன இத்தனை வருஷமா வந்து பார்த்தீங்கன்னா இந்த விஷயத்த சொல்லாம என்னை வந்து வளர்த்துருக்கீங்க, நீங்க ரொம்ப நல்லதான் வந்து பண்ணிருக்கீங்க, எனக்கு அது வந்து பார்த்தீங்கன்னா தப்பா தெரியல, ஆனா இந்த வீட்டுல நிறைய பிரச்சனைகள் இருக்கு, அது மட்டும் இல்லாம நானும் இலக்கியாவும் இந்த வீட்டை விட்டு போறது தான் வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திக், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஐஸ்வர்யா, இந்த அஞ்சலி, இவங்க எல்லாருக்குமே நல்லது சந்தோஷம் அப்படின்னா கண்டிப்பா நான் போறதுக்கு தயாரா இருக்கேன். ஏன்னா நான் இந்த வீட்டோட குடும்பத்தை, அதாவது இந்த வீட்டுக்கு சொந்தக்காரனே வந்து கிடையாது, உங்களுக்கு மூத்த பிள்ளை கிடையாது, கார்த்திக் ஐஸ்வர்யாவுக்கு உண்மையான அண்ணன் கிடையாது, எல்லாமே போலி தானே, எதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா நான் இங்க இருக்கணும், நான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீட்டை விட்டு போயிடுறேன், இலக்கியா நீ வரையா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு இலக்கியா கிட்ட கேட்குறாங்க. இலக்கியாவும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்க எங்க இருக்கீங்களோ அதுதான் எனக்கு சொர்க்க கௌதம், இந்த சொத்து பத்து அதெல்லாம் எனக்கும் வந்து பார்த்தீங்கன்னா தேவை கிடையாது, ஒரு சின்ன ஓட்ட குடிசையில தங்கியான கூட வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து குடும்பம் நடத்திக்கலாம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிடுறாங்க. ஒரு பக்கம் ஜானகி இருந்துட்டு உன்னை யாருப்பா என்னப்பா சொல்ல போறாங்க, தயவு செஞ்சு இங்கேயே இருப்பா, நான் வந்து பார்த்தீங்கன்னா யாரும் எதுவும் வந்து சொல்ல மாட்டாங்க, அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளவோ எடுத்து சொல்றாங்க. ஆனா கௌதம்க்கு இதுதான் சரி அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு வந்து படுறதுனால அந்த ஒரு விஷயத்த நான் செஞ்சே தீருவேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து இருந்துட்டு இருக்காரு. பட் இருந்தாலும் எல்லாருமே கன்வின்ஸ் பண்ணி நம்ம கௌதமை இங்கேயே இருக்க வச்சிருவாங்க. அதெல்லாம் பிரச்சனை கிடையாது. இந்த அஞ்சலிக்கு கொஞ்ச நேரம் ஆட்டம் காட்டணும் இல்லையா, அப்படியே வீட்டை விட்டு வெளியே போற மாதிரி. அப்பாடா எல்லாருமே போயிரு போறாங்க, அதாவது கௌதம் வந்து இப்ப என்ன போயிருவான், இனிமே வந்து இப்ப என்ன சொத்து ரெண்டா தான் பிரிய போகுது அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் சந்தோஷமா இருப்பா இல்லையா, அந்த ஒரு சந்தோஷத்தை மட்டும் கொடுக்கறதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? நம்ம கௌதம் வந்து இலக்கியாவை கூட்டிட்டு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சொத்தெல்லாம் வேணாம்னு சொன்னார்னா எப்படி இருக்கும் அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.